ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆடி 1க்கு ஆடி தேங்காய் சுட போகிறோம். அதுதான் இன்னைக்கு. வாங்க, என்னென்ன பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சது போட்டு தேங்காய் சுடலாம்.
என்ன ஹோல்ஸ் போடுறீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட்டு
ஹோல்ஸ் போடுறதுக்கு இவ்வளோ கரெக்டாக போடணும்ல?
ம்.
தேங்காய் தண்ணி போட எடுத்துடணுமா?
ம்.
தண்ணி எவ்வளோ வரும்னு தெரியல. தண்ணி வருதா?
ம்.
வரல, சொட்டு சொட்டாக போகுது.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம். என்ன இதெல்லாம்?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் போடுறேன்.
ம்.
பாருங்க, பொட்டுக்கடலை போட்டிருக்கேன்.
ம்.
அடுத்தது எள்ளு போட்டிருக்கேன், நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இந்த மூணை மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
அது நாட்டு சக்கரையா?
இல்லை, இது சக்கரை ஒன்று போட்டிருக்கேன், நாட்டு சக்கரை கட்டு வச்சுருக்கேன். இது தனி தனியாக போடலான்னு சொல்லிட்டு.
ஆ. ஓகே, இப்போ ரெண்டு தேங்காய் சுட போகிற?
ரெண்டு தேங்காய் இருக்கு. ரெண்டு தேங்காய், ஆமாம். ஒன்று வெல்லம் போட்டு சுட போகிறேன், ஒன்று நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி ரெண்டாக மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக போடலாம்.
ம்.
இதுக்கு வந்து சக்கரை போடலாம், இதுக்கு வந்து நாட்டு சக்கரை போடலாம்.
ம்.
அது கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்கிறேன் காலையிலேயே.
ஓகே சார் இன்னைக்கு தேங்காய் சுடுறேன்ட்டு இது பண்ணிட்டுக்கிறாரு.
அடுத்து பாருங்கள், இந்த பாருங்கள், இதில்
நல்லா செஞ்சு கொடுத்தா சரி.
இதில் பாருங்கள், இதில் சைடு எள்ளு வாங்கிட்டே சொன்னேன்.
ஆ. ம். எள்ளு போடலாமா?
என்னடா ஆச்சு? போடலாம்ல, வாசனைக்கு தானே. நம்மளுக்கு என்ன தேவை அதை போட்டு சுட சாப்பிடணும், அவ்வளோ தான்.
Okay okay.
Pongal செய்கிறோன்னா நமக்கு என்னென்ன போடுறோமா, அது தேவை என்ன போடுறோமா, அப்படி தானே அது.
ம்.
ஆச்சா?
மறந்தாலும் இதில் ஒயிட் சர்க்கரையும் போட்டுறாதீங்க.
இல்லை,
கன்ஃபியூஷன் ஆகிட்டே அதான் என்ன. இப்போ நாட்டு சக்கரை போட போகிறீங்க. இப்போ என்ன தேங்காய் தண்ணியை ஊற்ற போகிறீங்களா அந்த இதில்?
ஆமாம், அதுக்கு தேங்காய் தண்ணி தான் ஃபில் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
Okay okay. என்னென்ன வச்சுருக்கீங்க?
ம்.
என்னென்ன வச்சுருக்கீங்க?
நாட்டு சக்கரை,
ம்.
நாட்டு சக்கரை போதும்.
ம்.
தித்திப்பு எவ்வளோக்கு தான் அதுக்கு மாதிரி
ஓவராக சக்கரை போட்டுக்கிற மாதிரி இருக்குது.
ஸ்வீட்டை தான் நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு.
ம்.
பாருங்க, இது பக்குவம் ரெடி ஆச்சு.
ம்.
ஓகேவா?
இது கூட அரிசி போட்டு இதுவும் போடணுமா?
ம். அரிசி வந்து பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அரிசி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன்.
ம்.
ஏன்னா இதில் வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால்.
ம். செம்ம. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சார் இன்றைக்கி எப்படி நமக்கு தேங்காய் சுட்டு தராருன்னு பார்க்கலாம். ஆடி 1.
இப்போ நாட்டு சர்க்கரை,
நாட்டு சக்கரை இது ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் கம்மி கம்மியாக போட்டிருக்கலாம்.
ஏது தேங்காய் ஃபுல்லாக ஆகணும்ல.
அது தேங்காய் கம்மியாக தான் பிடிக்கும்.
சரி, பார்க்க எவ்வளோ பிடிக்குதா? நீ கம்மி பிடிக்குதுன்னு சொல்லி பார்க்குறேன் எவ்வளோ.
சரி, ஓகே. அம்மா, ஓட்டை சின்ன சின்னதாக போட்டுக்கிறியா? அந்த பொட்டுக்கல்ல உள்ள போமா?
இந்தா போதே.
இப்போ அதில் என்ன நாட்டு சக்கரை இப்போ ஃபில் பண்ணுறியா?
ம். பெருசு போடலாமா, சின்னது போட்டுக்கலாமா?
ஏதோ ஒன்று போடுங்க. சுத்தம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டு முடிச்சிட்டு சொல்கிறேன். ஏங்க, போடுறதுக்கு ஆகுதா?
ம்.
போதா?
ம்.
Okay, okay. இப்போ இன்னைக்கு ஸ்வீட்டு தேங்காய். ஏற்கனவே தேங்காய் ஸ்வீட்டு தான். இப்போ என்ன போட்டுக்கிறீங்க?
அரிசி.
ஆமாம், அவன் என்ன பண்ணுறான்?
அவன் உள்ள தள்ளி விடுறது.
நீங்கள் தேங்காய் சுடுறதுக்குள்ள எல்லாத்துக்கும் சேர்த்து வேலை.
ஆமாம்.
என்னங்க, ஒரு தேங்காய் ஃபுல் பண்ணிட்டீங்களா?
பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டு ஃபுல் பண்ணி வச்சு தேங்காய் ஃபுல்லாக ஆயிடுச்சு, தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ஆ. இப்போ இது இதில் போடணுமா?
இப்போ வந்து என்ன ஒன்று, இப்போ சக்கரை போடுறத போட்டுடலாம் வந்து இதில்.
சரி, போடுங்க போடுங்க.
இது வந்து ஈஸியா போயிடும் காலைல.
சரி, ஓகே.
ம்.
ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
ம். அப்புறமா எல்லாம் சீல் பண்ணுறோம்.
சீலு. இவர் பண்ணுற சேஃப்டிக்கு இதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரியாக தாங்குது, ஆர்வமாக இருக்குது.
ஏ, தேங்காய் போடுற வேல்.
இப்படி கை.
தேங்காய் வந்து அந்த உள்ள குச்சி போக
கை.
கையடிச்சுப்பியா பசங்க கைக்கு ம், ஸ்க்ரூ ட்ரைவரு எப்போ மிக்சிங்கு என்ன இப்படி இப்படி ஆடுறீங்க இப்படி?
குச்சி இல்லாதனால. கொடுக்கணும்ல.
சாய்ங்க, தண்ணி எதுவும் வரல. அது யார் எடுத்து குத்தா?
நீங்கள் தான்மா.
ஆ, அப்போ மாமான்லேருந்து எல்லாம் தேடி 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 பார்த்து கிடைக்கலன்ட்டு விட்டீங்க.
நான் தேடல, இவன் தேடல.
சரி விடு, யார் தேடினா விடு. ம், சரி, அது சுட்டு முடிச்சுட்டு அப்புறம் இதை சுட்டுக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ஆ.
ஏய், இந்தா, இதெல்லாம் ஒரு அரைச்சி அரைச்சி வைங்களா.
என்னங்க?
ஆடி 1க்கு ஆடி தேங்காய் சுடுறோம் பார்த்து.
அதான் டைம் என்ன? ஏய், சைடு தள்ளி உட்காந்துக்குங்கடா. அதான் கேஸ் அடுப்பில்.
ஆமாம், விறகு அடுப்பில் இருக்கிறது காசு தான் சுட முடியும்.
ம். கம்பி கிம்பி சூடு ஏற போகுது. அதான் இவ்வளோ வேகம் வச்சுக்கிறக்க, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
அம்மா, இதுல இது ஃபிட் ஆயிடலாமா டைட்டா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லார்த்து வீட்லேயும் விறகு அடுப்பில் தான் செய்ய விட்றாங்க. எங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பில் தேங்காய் சுடுறாங்க.
சிட்டியில் என்ன கிடைக்குதோ அதை வச்சுமா பண்ண முடியும்.
ஸ்மெல்லு செம்மையாக வருதுங்க. இல்லை, ஸ்மெல்லு செம்மையாக வருது. தண்ணி வெளியே வருது போல இருக்கு.
அது வரதான் செய்யும். ஃபுல்லாக சூடாக வருது, கொதிக்க ஆரம்பிச்சுல.
ஆஹா. அதுக்குள்ளேயே சூடு ஏறி கொதிக்குதா? என்னங்க, சுட்டுட்டீங்களா?
ஆயிடுச்சு.
ஆ.
இப்போ தேங்காய்லாம் உடச்சிக்கிச்சு.
ஆ.
இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, அங்கே தட்டில் வச்சு ஓப்பன் பண்ணு.
வேறு தட்டு, இதுக்கு துணி கறி ஆகுது.
குச்சி பிடுங்கிச்சு. இந்த பள்ளமாக்கிற தட்டு வச்சிருக்கலாம்ல.
பா, ஃபுல் தண்ணி கீழே லீக் ஆகுது பா. தண்ணி ஃபுல்லா லீக் ஆகுது.
லீக் ஆகுதா?
ஆ. கவரை பிடி, கவரை வந்துச்சு.
நீ சாப்பிடுமா.
நான் பாக்குறதுக்கு ஒரு கருப்பு கலர் ஆப்பிள் மாதிரி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் அவனுக்கு ஒரு கவலைன்னா இவனுக்கெல்லாம் ஒரு கவலை. கொஞ்சம் ஆற விட்டு ஓப்பன் பண்ணலாம்ல, ஓப்பன் ஆகாதா?
தண்ணி இன்னும் ஃபுல் ஆயிட்டு.
என்னங்க, உடச்சிட்டிங்க போல இருக்க.
ஆமாம், இப்போ
இப்போ அரிசி ஊற வச்ச அரிசி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், ஊற வச்ச அரிசி தான் அது.
அப்படியே துண்ணுவேன் தான்.
ஆ.
டேஸ்ட் பாருங்க.
நீ டேஸ்ட் பண்ணு. ஸ்வீட் ஆனால் எப்படி தித்திப்பாக எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லு. எப்படி இருக்குது ஸ்வீட்? தித்திப்பெல்லாம் கம்மியாக்குதா?
ஆமாம், ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
தேங்காய் சுட்ட ஸ்மெல்லு வர்றதுக்கும் நல்லா இருக்கு. சூப்பர். எப்படி இருக்குது அப்படின்னா?
பசங்க சும்மா கொஞ்சம் கொடுக்கலாம், டேஸ்ட் பண்ணிட்டேன்.
பேலன்ஸ் பூரா நீயே வச்சு தின்னு. உனக்கு அப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு வேண்டாவா? மதியத்து காலை டிஃபன் வேணாவா?
காலை டிஃபன் தான்.
அதானா? கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த தேங்காய் அப்படி செஞ்சு இறச்சி சொல்லிருக்கோம். இந்தாம்மா, ஒரு ரைஸ் எடுமா.
அவன் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறான்.
பரவாயில்ல, தேங்காய் தானே இந்த. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தேங்காய் சுட்டாச்சு. ஆடி 1 தேங்காய் சுட்டாச்சு. இது பாருங்க, அரிசியெல்லாம் போட்டு பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து என்னது எள்ளு போட்டிருக்கு. சக்கரை போட்டோம், நாட்டு சக்கரை போட்டது பாருங்க, அதில் போட்டு வச்சிருக்கேன், வெல்லம் போட்டு அதை அப்புறம் டேஸ்ட் பண்ணோம். அரிசியெல்லாம் அது சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் சுட்டு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு எப்படி தெரியுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், நீங்கள் என்னென்ன போட்டு ஆடி 1 தேங்காய் சுட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க.
ஆமாம்.
ஓகே, பாய்.
அவருக்கு தெரிஞ்சது அவர் போட்டு செஞ்சுருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, bye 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 bye.